بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له. முகமது அபுதுஹூ கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாகுவால் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா படைப்புகளும் ஒரு திட்டமிட்ட நோக்கத்திற்காக நியாயமான ஒரு காரணத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றன எந்த ஒரு படைப்பும் இறைவனால் வீணாக இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை என்று திருமறை குரான் சொல்லுகிறது உமா கலக்கண சமாக வல்லார உமா பாத்திலா வானங்களையும் பூமியையும் அதற்கு இடை பெற்றவற்றையும் வீணாக நாம் படைக்கவில்லை என்று அல்லாஹ் ரூபுல்ல சொல்லி காட்டுகிறான் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு படைப்புக்கும் அது படைக்கப்பட்டிருக்கிற இடம் சூழல் அதனுடைய மொழி அதனுடைய இருப்பிடம் என்ற எல்லாவற்றிற்கும் ஒரு நியாயமான பின்னணி இருக்கிறது அந்த நோக்கத்தை அந்த பின்னணியை அவை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் அந்த அனைத்து படைப்புகளிடத்திலும் எதிர்பார்க்கிறான் குறிப்பாக முஸ்லிம்களாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் அல்லாஹால் முஸ்லிம்களாக நாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம் என்றால் நமக்கென்று சில கடமைகளை மிக முக்கியமான பணிகளை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் நாம் யாருமே அல்லா படத்துல எங்களை முஸ்லீம்களாக நீ படைக்கணும் அப்படின்னு அல்லா நம்ம யாரும் கோரிக்கை வச்சு அல்லாஹ் நமக்கு இந்த இஸ்லாத்தை ஈமான தரல நபிமார்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கல மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அருளிலேயே கிருபைகளிலேயே மிகச்சிறந்த ஆக முக்கியமான முதல் இடத்திலே வைத்து பார்க்கப்படுகிற ஒரு கிருபை இருக்குன்னு சொன்னா அது அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற இந்த ஈமான் இஸ்லாம் என்கிற கிருபைதான் அதுக்கு இணையாக அதற்கு நிகராக உலகத்தில் எதையுமே நாம கற்பனையே பண்ண முடியாது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வம் அதிகாரம் பதவி மனைவி மக்கள் குடும்பம் சொகுசு அந்தஸ்து ஒட்டுமொத்த உலகமே நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டால் கூட நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஈமானுக்கு இஸ்லாத்திற்கு நிகராக எதையுமே நாம் நினைக்க முடியாத அளவிற்கு ஆக முதலிடத்திலே இருக்கிற ஒரு பெரிய கிருபை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த இஸ்லாம் என்கிற தான் இந்த கிருபையை இந்த அமானிதத்தை இந்த பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறனா நம்மோடு அதை வைத்துக் கொள்ளாமல் நமக்கு அருகிலே இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது நம்மிடத்திலே எதிர்பார்க்கப்படுகிற மிக முக்கியமான ஒரு பணி நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த இஸ்லாமிய இருக்கும் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ இந்த உலகத்தை எல்லாம் படைச்ச இறைவன் தான் அவனுக்கு நாம கட்டுப்படணும் அவனை நாம வழிபடணும் அவனுடைய தூதர்களின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும் என்கிற இந்த இஸ்லாத்தினுடைய போதனைகளை உலகத்துல இருக்கிற இது சென்று சேராத மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது நம்மீது சுமத்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான பணிகளில் ஒன்று அந்தலம் பெருமகனார் சலலா அலையிசலாம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில மக்கள் பார்த்து சொன்னாங்க இங்க வந்திருக்கிறவங்க வராதவங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருங்க இது வரைக்கும் கொண்டு கொண்டா இந்த உலகத்துக்கு தூதுத்துவ செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தான் கடைசி நவியாசலா அலை விசலா அவங்க வந்தாங்க அவங்க அவங்களுடைய கடைசி வாழ்நாளின் கடைசி வரைக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு செலுத்திட்டு கடைசி கடைசியே இந்த உலகத்தை விட்டு பிரியறின நேரத்துல சொன்ன செய்தி இது அடுத்த வருஷம் என்ன நீங்க பாப்பதற்கு வாய்ப்பே இல்லை ரசோதா சொல்லிட்டு சொல்றாங்க அது தாண்ட நான் உயிரோடு இருப்பதற்கு ஏன்னா என்னுடைய பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு இனிமே என்ன நீங்க இந்த இடத்துல பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா நான் கடைசி கடைசியா சொல்ல வேண்டிய போதனைகளை வசியத்தை உங்களுக்கு சொல்றேன் என்ற அர்த்தத்துல சொல்ல இந்த செய்தியை சொல்றாங்க எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய உபதேசங்கள் எல்லாத்தையும் நிறைவுபடுத்தி சாறு புளிந்து இஸ்லாத்தினுடைய போதனைகள் அனைத்தையும் ரத்தின சுருக்கமாக மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க பல்வ பல்லுகு சாஹிதுல் ரஹிப் இங்க வந்திருக்கிறவங்க வராதவங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருங்க இப்ப வந்திருக்கிறவங்க அப்படிங்கிறது நேரடியாக நபிநாயகத்தினுடைய தோழர்களை குறிச்சாலும் அந்த சபையில இருக்கிற மக்களை பார்த்து நேரடியா குறிச்சாலும் கூட இந்த செய்தி யாருக்கு வந்து சேர்ந்ததோ அவங்க இதை சேராதவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க என்பதுதான் அதனுடைய பொருள் நமக்கும் அது பொருணும் இந்த செய்தி யார் வாங்கிக்கிட்டீங்களோ இந்த செய்தி யார் சுமக்கிறீங்களோ இந்த செய்தியை யார் ஏற்றுக்கொண்டீங்களோ அவங்க இதை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க என்பதைத்தான் நிதி செல்வாலை செல்வம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மார்க்கத்தை கடைபிடிச்சு அதை உபதேசிச்சுட்டு அதை நம்முடைய தலைகளில் பொறுப்பா சுமத்திட்டு நீங்க மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு போயிட்டாங்க இப்ப நாம இந்த பணியில எவ்வளவு தூரம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நம்முடைய அலுவல்கள் கிடையில வாழ்க்கை சூழல் கிடையில பொருளாதார தேடல் கிடையில இந்த மிக முக்கியமான பணிக்கு நாம் ஒதுக்குகிற நேரம் எவ்வளவு என்பதை யோசிக்கணும் ஏன் யோசிக்கணும் அப்படின்னு கேட்டா இந்த பணி உலகத்துல உங்களுக்கு இடப்பட்டிருக்கிற வேற எந்த பணியோடும் ஒப்பிட முடியாத ஒரு முக்கியமான பணி உங்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது அந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானதோ அதை விட உங்களுக்கு இன்னொரு கடமைகள் ஜக்காத்து கொடுக்கணும் ஹஜ்ஜு செய்யணும் திருக்குறானை படிக்கணும் பெற்றோர்களை பேணணும் அந்த வீட்டாரோடு நல்ல முறையில நடந்துக்கணும் நேர்மையா வாழணும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் புறம் பேசக்கூடாது வாக்குறுதி மீறக்கூடாது என்று லட்சக்கணக்கான போதனைகள் அறிவுரைகள் கட்டளைகள் போடப்பட்டிருக்கிறது எல்லாவற்றையும் விட ஆக மிக முக்கியமான ஒரு பணியான தலையாய பணியாக இந்த பணி இருக்கிற காரணத்தினாலதான் இது இவ்வளவு அழுத்தம் கொடுக்கவே இருக்கும் அதுக்கு ஒரே ஒரு வசனம் நீங்க ரொம்ப சிந்திக்க வேண்டியதுல ரொம்ப அறிவு அலசி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை ரொம்ப எளிமையான எல்லா ஒரு இடத்துல பேசுறான் ரொம்ப கடுமையா பேசுறான் எளிய சொற்கள்ல பேசுறான் கடும் வார்த்தைகள்ல அல்ல கனத்தோடு பேசுறான் எப்படி பேசுறான் அப்படின்னா தகாது இந்த வானம் வெடித்து விட பார்க்கிறது பூமி பிளந்து விட பார்க்கிறது மலைகள் எல்லாம் நொறுங்கி விட போகிறது பீடியை போட்டுட்டு பின்னாடி செய்திக்கு வர்றான் எதுக்காக வந்து இவ்வளவு பெரிய மாற்றம் நடக்க போது தெரியுமா அந்த வானத்துக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தா அந்த வானம் அதை கேட்டு தா வானத்தால் தாங்க முடியாது வானத்தால் இன்னைக்கு நாம அது ஒரு ஒரு திடப்பொருளாக ஒரு அகிரிணையாக ஒரு உயிரற்ற பொருளாக நினைக்கிறதுனால வானத்தினுடைய உணர்வுகளை என்னால புரிஞ்சுக்க முடியாது ஆனா படைச்ச ரப்புள்ள ஆளுமீனுக்கு உயிர் அற்ற பொருளும் உயிர் உள்ள பொருளும் எல்லாமே அல்லாவுக்கு போனான் அவருடைய உணர்வு என்ன என்னுடைய எல்லாம் அல்லாவுக்கு நமக்கு தெரியாது நமக்கு இந்த டேபிளுடைய உணர்வு என்ன நமக்கு தெரியாது இது ஒரு ஆட்டுடைய உணர்வு தெரியும் ஆட்டை அடிச்சா ஓடும் ஆட்டை அடிச்சா வலிக்கும் ஆட்ட செல்லும் ஆடு துடிக்கும் ஒரு ஆட்டை புரிந்து புரிந்து ஜனப்பொருட்கள் மீது அப்படிப்பட்ட ஒரு புரிந்துணர்வும் ஒரு உணர்வும் நம்ம யாருக்குமே கிடையாது ஆனா படைச்ச ரப்புல்ல அருமையனுக்கு எல்லாமே தெரியும் அவனுக்கு வானத்தை பத்தி தெரியும் பூமியை பத்தி தெரியும் மலைகளை பத்தி தெரியும் அல்ல அவனுடைய அறிவிலிருந்து வந்து நமக்கு பாடம் நடத்துகிறான் இந்த வானத்திற்கு இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அந்த செய்தியை கேட்டா வானம் என்ன ஆகும் தெரியுமா என்ன இது அப்படின்னு வானமே அதை தாங்க முடியாம வெடிச்சிடும் இந்த பூமி அப்படி பிறந்துடும் நீங்கள் உறுதியான பொருளுக்கு உதாரணம் காட்டுகிற மலைகள் கூட சுக்கு நூறாக நுறுஞ்சிடும் அப்படின்னா எவ்வளவு பயங்கரமான விஷயமா அது இருந்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியாம நெஞ்சே வெடிச்சிட்ட மாதிரி சில நேரங்களை சொல்லுவீங்களே நெசத்துல அப்படி பெருமாள் யாருக்கும் வெடிக்கிறது இல்லை எங்கேயோ லட்சத்துல கோடியில சேர் அப்படிப்பட்ட சில அதிர்ச்சியான செய்திகள் அவர்களுடைய இதயத்தை வெடிக்க செய்கிற மாரடை அடைக்க செய்கிற மாரிடத்தை கொண்டு வருகிற அந்த மாதிரி இந்த சொல்றான் அப்படியே வெடிச்சு மலையே செதறிடும் வெடிச்சிடும் இடிஞ்சிடும் எப்ப தெரியுமா அந்த ரகமானி வளதா அளவற்ற அருளாதனுக்கு பிள்ளை இருப்பதாக சொல்லுகிறார்களே அந்த வாதங்களை கேட்கிற பொழுது அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருக்கு இந்த உலகத்தை படைச்ச இறைவனுக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னு அந்த சொல்லு எப்படிப்பட்ட சொல்லுன்னு கேட்டா இந்த சொல்லு சரியான முறையில வானத்துக்கு சொல்லப்பட்டா வானத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டால் வானம் இருக்காது பூமி இருக்காது மலைகள் இருக்காது என்னெல்லாம் இவ்வளவு இவ்வளவு அநியாயமா இவ்வளவு அக்கிரமமா சில விஷயங்களை சொல்லும்போது நம்மளே அப்படியே கொதிச்சு போய் இப்படி எல்லாமா நடக்கும் இப்படி கூட குணப்படுவானா இப்படி கூட ஏமாத்துவானா அப்படி எல்லாம் நம்ம நம்ப முடியாத ஒரு சொற்களை பேசுவோம்ல அல்ல அப்படியான ஒரு சொல்ல சொல்றான் இந்த வானமும் பூமிக்கும் போய் இந்த செய்தியை சொன்னா உலகத்தையெல்லாம் படைச்ச இருக்குன்னு சொன்னா அதை கேட்ட மாத்திரத்தில் அதுவே வெடிச்சு அருளாளுக்கும் அவ்வளவு பாரதூரமான அவ்வளவு மோசமான அவ்வளவு கடுமையான ஒரு செய்தி இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறான் என்பது நேரடியா பார்த்தா பிள்ளைய பத்தி மட்டும்தான் பேசுறது இந்த வசனம் ஆனா அதை பத்தி மட்டும் சொல்லல பிள்ளை இருக்குன்னா என்ன அர்த்தம் நீ பிள்ளை இருக்குன்னு சொன்னா இறைவனுடைய அந்த பண்பிலே குறை செய்தார் இறைவனுக்கு புள்ள கிடையாது புள்ளை இருக்குன்னு சொன்னான் இறைவனுக்கு பெற்றோர்கள் இருக்குன்னு சொன்னான் இறைவனுக்கு சிலைகள் என்பது வடிவங்கள் என்பது யாருமே பார்க்கிறல பார்க்காத ஒரு வடிவத்தை இதுதான் இறைவனுடன் வடிவம் என்று சொன்னால் இறைவனுக்கு நிகழ் என்று சொன்னால் இறைவனுடைய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய இடத்துல இன்னொரு வைத்து சொன்னால் இது எல்லாத்தையும் அந்த வசனம் உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு செய்தி சொல்லப்பட்டுச்சுன்னா அது எவ்வளவு தெரியுமா பூமி வெடிச்சு சிதறுகிற அளவுக்கு பாரதூரமான செய்தி இதைவிட இந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறது வேற செய்திகளே தேவையில்லை நல்ல யோசிச்சு பாருங்க நம்முடைய நமக்கு அருகிலே எத்தனை பேர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்களே இறைவனுக்கு நிகராக எத்தனை பொருட்களை எத்தனை மனிதர்களை எத்தனை பெரிய அளவை கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு அருகிலே இஸ்லாத்தின் வாடை கூட தெரியாமல் அவர்கள் பார்க்கிற பொருட்களை எல்லாம் கடவுள் என்று எத்தனை பேர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் மாட்டை கடவுள் என்கிறார்கள் மனிதனை கடவுள் என்கிறார்கள் குரங்கை கடவுள் என்கிறார்கள் யாரையை கடவுள் என்கிறார்கள் பாம்பை கடவுள் என்கிறார்கள் சூரியனை கடவுள் என்கிறார்கள் சந்திரனை கடவுள் என்கிறார்கள் எதைவனே இல்லாமல் இது எல்லாம் எப்படிதான் கடவுளாகும் இறைவன் அவனுடைய ஆற்றல் அவனுக்கு நிகராக அவனை இறைவனை பத்திரிட்டு வாப்பாங்கிற உம்மாங்கிற அத்தாங்கிற அவ மகனுங்கிற மனைவிங்கிற எப்படா முடியும் அப்ப இப்படி உலக சுத்தி இவ்வளவு பெரிய மிக மோசமான ஒரு செய்தி இறைவனை பத்தி பேசப்படுகிறது இந்த செய்தி நமக்கு எவ்வளவு கோபத்தை நமக்கு எவ்வளவு அழுத்தத்தை தந்தது என்பதைதான் சொல்ல கேள்வி என்னை பத்தி யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு எனக்கு எவ்வளவு துடிக்குது தாங்க முடியலையே எப்படிடா சொல்ல போச்சு நான் எப்படிப்பட்ட ஆளு என்னை பத்தி எப்படி பேசிட்டியா அப்படியே எனக்கு கோவ வருதுல பதச்ச ரப்பুল্লাহ அலீய பத்தி ஒருத்தன் சொல்றான் அப்படி ஒரே தல நம்ம சுத்தி இருக்க எல்லாரும் சொல்றாங்க பெரும்பான்மையான மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி சொல்லபடுற விஷயம் எனக்கு எவ்வளவு கோவத்து எவ்ளோ வேகத்தை தந்தது ரொம்ப சாதாரண அத கடந்து போறோம் நம்ம நம்ம சுத்தி எல்லாம் இங்க இருந்து ஒரு 1 கிமீ பேர்ஞ்சா எத்தனை கோமீகள் எத்தனை மதாலயங்கள் எசை கிறிஸ்தவ சஞ்சிகள் இறைவன் அல்லாத வணங்குவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற பீடங்கள் தானே அவையெல்லாம் அது எல்லாம் நமக்கு எதை தந்தது என்ன உணர்வை தருகிறது எத்தனை நாள் அதை பார்த்தவுடனே வேகமும் கோபம் இப்படி ஒரு அபார்ட்மெண்ட் இப்படி ஒரு பழியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே ரொம்ப ஆளுமே எனக்கு நிகராக ஆளுக்குன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு உள்ள துடிச்சிச்சா இந்த செய்தி வானத்துக்கு சொல்லப்பட்ட வானம் அப்படி துடிக்கங்களா பூமிக்கு சொல்லப்பட்ட பூமி மனுஷன் ஏதா நீ மட்டும் துடிக்க மாட்டேங்கிறாச்சு தான் அல்லவுடைய கேள்வி ஏன்னா பூமி அப்படி துணிக்குமடா மனுஷன் அதுக்கு அதுக்கு உயிர் இல்ல அது ஜீவன் இல்ல அது உணர்வு இல்ல அதுவே அப்படி துடிக்குமடா உயிர் உள்ள ஜீவன் உள்ள சிந்தனை உள்ள உணர்வு உள்ள உனக்கு எப்படி துடிக்கணும் அத விட ஆயிரம் மடங்கு துடிக்கணும்ல ஆனா அதுக்கு துடிக்கிறது ஒரு சதவீதம் கூட உனக்கு துடிக்கலையே அல்லாவுடைய உடைய படைப்பல் ஆகிய இன்னொரு உலகத்தில் உயிரினங்கள் மனிதனை தவிர்த்து மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கிற மனிதனை விட கீழ்நிலைகள் இருக்கிற அறிவில் ஆற்றலில் குறைந்திருக்கிற உயிரினங்கள் துடிப்பதை கூட நம்முடைய உணர்வு துடிக்கலாம் சுயமான வரிசல வரலாறு சொல்லுகிறது நம்ம எல்லாரும் பலவர்கள் கேட்ட வரலாறு சுயமான் விலை வீசலாம் அவங்களுக்குள்ள ருதுகுது என்கிற பெயரில் ஒரு பறவை இருக்கு அவங்க விருதுகளோடு பேசுவாங்க அவருடைய மொழி தெரியும் ஒரு நாள் அந்த பறவையை காணும் தேடுறாங்க தேடுற சுமான் நிதி சொல்றாங்க எங்க போச்சு தெரியல அது அது வந்து வரும்போது கரெக்டான காரணம் சொல்லலாட்ட சும்மா விட மாட்டேன் உ எங்க போன எதுக்கு போனங்கிற தெளிவான செய்தி வரலன்னு சொல்லி சொன்னா அது அறுத்துருவாங்க சுலைமான் நிமிஷம் சொல்ற அந்த வார்த்தை இப்ப நம்ம கூட சொல்லுவோம்ல அறுத்துருவா அந்த அருக்கு நெசத்துல அறுத்துல அர்த்தம் கிடையாது இந்த கோபத்தை அந்த சொல்லில் புரிய வைக்கணும்னு தவிர அறுத்துருவோம் அப்படின்னு ஒன்னு என்ன வந்து நம்ம அறுத்து அப்படி நடக்கும் அப்படி இருக்காது ஆனா சுயமான பிரிவு சொல்றாங்களா அறுத்துவே நிஜமாவே அவ்வளவு அருமாக இல்ல அதிபன் அதாவது சதிதா கடுமையா தண்டிப்பேன் இல்லாட்டி அறுத்துருவேன் அப்படி என்று சொல்லாம கொள்ளாம அப்படி ஒரு பறவை என்று இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அறுத்துருவேங்கிறாங்க அவ்வளவு கோபத்தோடு இருக்கிற பொழுது சிறிது நேரம் கழித்து அந்த பறவை வருகிறது பறவை சுயமான பிரிவு உரையாடுகிறது நான் கண்ட சில செய்திகளை என்று விவரிக்கிறது இன்னி வஜத்து இம்ரஹத்தன் தம்லிகுஹா வ ஊதீதமின் குல்லி ஷை வலஹா அர்சுன் அவீன் அந்த பறவை வந்து சொல்கிறது நான் ஒரு பெண்ணை கண்டேன் அவருக்கு ஒரு மகத்தான ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்களை எல்லாம் ஒரு ஆழ்ந்து ஒரு அரசி அவருடைய ஊரிலே வாழ்கிற மக்களை நான் கண்டேன் அவரை என்ன செய்றாங்க விட்டு விட்டு படைக்கப்பட்ட சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ும் அவர்களுடைய காரியங்களை அவர்களுக்கு அழகாக காட்டியிருக்கிறான் சொல்லிட்டு அந்த பறவை பேசுகிறது அல்லா எஸ் ஆறு மறைவானவற்றை வெளிப்படுத்துகிற நீங்கள் மறைத்திருப்பவற்றையும் வெளிப்படுத்துகிறவற்றையும் அறிந்திருக்கிற யுகரிஜுல் ஹபாத் சமாவாத்திவல்ல வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பதை வெளியே கொண்டு வருகிற எல்லாம் வல்ல ஆற்றல் உருந்தி அல்லாவிற்கு அவர்கள் சுஜூது செய்திருக்க கூடாதா இல்லாஹோ ஆயுதாக இல்லாகுவரிசில் அவீன் அந்த அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அவன் மட்டுமே அவனுக்கு யாரும் இணையாக எவரும் இல்லை மகத்தான அரிசியின் அதிபதியாக இருக்கிற அந்த அல்லாஹுவிற்கு மட்டுமே அவர்கள் சுஜூது செய்திருக்க கூடாதா நல்ல கவுனிங்க இதை நம்ம பொதுவாகவே நிறைய வர்றார்கள் கேட்டிருக்கிறோம் தெரிஞ்ச செய்தி தான் புதிய செய்தி அல்ல ஆனால் இந்த செய்தி சொல்லுகிற பாடம் என்ன நம்மை விட அறிவில் குறைந்த சிந்தனையில் குறைந்த ஆற்றலில் குறைந்த நமக்காக நம்முடைய பயன்பாட்டிற்காக படைக்கப்பட்டிருக்கிற பறவை அல்லாவிற்கு இணைய பாவத்தை பார்க்கிற பண்றாங்களே பண்றாங்களா அப்படின்னு பறவைக்கு துடிச்சதாக குரான் சொல்லுகிறது ஏன் அந்த துடிப்பு கூட நம்முடைய அப்ப நம்ம நம்ம என்ன உணர்வுல இருக்கிறோம் நமக்கு ஏதாவது வாழ்க்கையின் நோக்கம் தான் என்ன வெறுமனே சம்பாதிக்கிறது சாப்பிடுறது குடும்பம் எடுக்கிறது பிள்ளைக்கிறது சந்தோஷமா இருக்கிறது போறது வர்றதுதான் தூங்குறது எந்திக்கிறது இவ்வளவுதானா வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு நோக்கம் இல்லையா படைக்கப்பட்டதுக்கு பின்னணி இல்லையா அவன் ஹசிபத்தும் அன்னமா களத்திலாக்குமா அப்சா உங்களை நாம் வீணாக படைத்துக் கொண்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா குழாங் கேட்கிறது அவன் ஹசிபத்தும் அன்னமா களத்துல அமஸா வீணாக படிச்சுட்டு சும்மா அவ்வளவா வாழ்க்கை முடிஞ்சு காலைல எஞ்சா ஓகே தெரியுமா என்னுடைய தேவையை தாண்டி பத்து மடங்கு இருபது மடங்கு ஐம்பது மடங்கு நூறு மடங்கு ஐநூறு மடங்கு கொடுக்குறான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவைப்படுகிற தேவைக்கு கூட இருக்கு அவ்வளவு சொத்து செல்வம் தேவைப்படாது ஆனா அதை தாண்டி பல நேரத்துல செல்வம் கொடுக்கறவா அல்ல ஏன் கொடுக்குறான் நீனே ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு அனுபவி உன் பக்கத்துல பல பேருக்கு அது இல்லாம இருக்குது அவங்களுக்கும் கொடுத்து அவங்களுக்கு அனுபவிக்க குடு செல்வத்தருக்கு தானே கொடுக்கலாம் இந்த எதுக்கு கொடுத்துருக்கான் நீனும் இஸ்லாத்தை இஸ்லாத்தி இஸ்லாம் தெரியாத பல பேர் சுத்தி இருக்கலாம் அவருக்கு இந்த இஸ்லாத்து நீ கொண்டு போய் சேர் நம்ம எத்தனை பேர் நம்ம இப்படி சொல்லும் போது எல்லாம் பெரும்பாலும் என்ன உணர்வு வருதுன்னு கேட்டா அப்படி சொல்றதுனா இது நிறைய படிச்சிருக்கணும் குராணி தெரிஞ்சிருக்கணும் ஆராய்ச்சி பண்ணிருக்கணும் அது மொழி தெரிஞ்சிருக்கணும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படிச்சிருக்கணும் இப்படி மேலையில் பேசுகிற ஒரு கூச்சம் இல்லாம தைக்கம் இல்லாமல் பேசுகிற ஒரு பழக்கம் இருக்கணும் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு எல்லாம் தாவா செய்கிற இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற அப்படிப்பட்ட ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கும் அப்படி அந்த உணர்வு இது யாரும் சொல்ல தேவையில்லை ஆல்ரெடி இன்பிள்டா இருக்கு எல்லாத்துக்கும் எல்லா மூலிகளும் அப்படி இப்படி ஒரு செய்தி இருக்கு

எல்லாம் தெரிஞ்சது தானே ஆனால் எத்தனை பேர் நாம் பேசி இருக்கிறோம் நம்ம நண்பர்கள் இல்லை முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் முதலாளிகள் இல்ல எத்தனை பேர் இடத்தில் இந்த செய்தி எவ்வளவு பாரபூர்வமான செய்திங்கிறது நினைச்சு நீங்க முடிவுக்கு வரணும் எதையாம பெருசா நினைக்கணும் ஆக பெருசு பெருசு வேற ஒண்ணுமே கிடையாது இது இந்த இடத்துல இஸ்லாமியர் எதையும் வைக்கல நீ வாழ்கிறவர் எந்த பிழைகள் செய்திருக்கலாம் எந்த நல்லங்களை செய்யாமல் இருக்கலாம் ஆனால் ஏகத்துவ கோட்பாடு ஓரிலை கோட்பாடு உலகத்தை எல்லாம் படைத்த சர்வ வல்லமை உருந்திய லட்சங்கள் ஒரே ஒருமனை என்கிற அந்த செய்தி அது உலகத்துக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா பொறுப்பு இல்லையா எல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தான்ல என் கையில் கொடுத்தா அமான என்ன செஞ்சேன்னு மறுமையை கேட்பாங்க உனக்கு நீ சொன்னியான்னு கேட்பான்ல அது எத்தனை பேருக்கு நான் என்னால் இயன்று அவருக்கு ஏதோ முழுமையாக செய்யாவிட்டாலும் குறைந்தபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செய்தேன் என்று சொல்லுகிற பதில் எத்தனை பேருக்கு இருக்கிற உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுங்க அதற்கான பதில நீங்களே தயாரிச்சுங்க வேற எதுவும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை நம்ம எல்லாம் பரவலாக இந்த சமூகத்தினுடைய பெருமைகளை பேசுகிற பொழுது நிறைய ஆளுநர் பேசுவாங்க நிறைய உரைகளை கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க தான் உலகத்துல தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் சிறந்த சமுதாயம் கொஞ்சம் ஹைர உமத்தின் குடிஜத்தில் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டதிலேயே நீங்க தான் சிறந்தவங்க ஏன் நல்லதை சொல்றீங்க தீயதை தடுக்கிறீங்க அல்லாத நம்புறீங்க அதனால சிறந்தவங்க நான் கேட்கிறேன் நல்லதை சொல்றது நம்ம சொல்லத்தான் செய்யறோம் ஆனா என்ன நல்லதை சொல்றோம் தொழுகையை சொல்றோம் நோம்பு சொல்றோம் ஜக்காத்த சொல்றோம் தர்மத்தை சொல்றோம் எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்றோம் பெற்றோரை பேரவர்களை சொல்றோம் பிறகு ஏமாற்ற கூடாது சொல்றோம் வாக்குறுதியை பேணும் சொல்றோம் ஒழுக்க வாழ் வாழும் சொல்றோம் இது எல்லாத்தையும் சொல்றோம் ஆனால் நன்மையிலேயே ஆக சிறந்த முதல் நிலை நன்மை இது இது முதல் நன்மை நன்மை இதுதான் இதுக்கு அப்புறமா நன்மை இது இல்லாட்டி நன்மையே இல்லை இந்த கேட்டகிரிக்குள்ள வரலன்னு வச்சுக்கோங்களேன் நீங்க என்ன நன்மை செஞ்சாலும் இஸ்ராத்தின் பார்வையில் அது நன்மையே இல்லை ஆடுமா நீ எவ்வளவு நல்லது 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 செய்வே ஆனா இந்த கேட்டகிரிக்குள்ள இல்லாம செஞ்சா நாளை மறுமையில் நீ செஞ்சதெல்லாம் எப்படி பார்ப்பாய் தெரியுமா காணல் நீரை போல பார்ப்பாய் குலான்னு சொல்லுகிறது காணல் நீ நினைச்சுக்குவ தண்ணீர் ஆனா அந்த தண்ணி இல்ல இருந்து பார்க்கும்போது தண்ணி மாதிரி தெரியுது உனக்கு தண்ணி இல்ல அதனால தான் நான் நன்மையை செஞ்சுட்டேன் நீ நல்ல நன்மை இல்ல உனக்கு நன்மை இல்லை நீ நினைச்சு நான் தொழுதுட்டேன் இல்ல உனக்கு நன்மை இல்லை தர்மம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டேன் இல்லப்பா நீ நினைச்சுக்கிட்ட தர்மம் கொடுத்து நிறைய செஞ்சு எப்பதான் வரும் இந்த ஏகத்துவ நீ கரெக்டா இருந்தா மட்டும்தான் நன்மை எல்லாம் வீண் பயனற்று போய்விடும் ஆ நன்மையில முதல் நிலை நன்மையாக இருக்கிற ஒரே இறைவன் தான் என்கிற செய்தியை சொல்லாம மத்த மத்த நன்மை எல்லாம் சொல்லுங்க ஒருத்தர் கடவுளிக்க முடிவு இருக்கிறார் தொழில் பண்ணி அதுக்கு ஒரு இடத்த வாங்கினாரு அட்வான்ஸ் கொடுத்தாரு பெயிண்ட் அடிச்சாரு பர்னிச்சர் வாங்கி போட்டாரு சரி வாங்கினாரு விளம்பரம் பண்ணினாரு எல்லாம் பண்ணாரு என்ன தொழில் பண்ணணும்னு எந்த பொருளை வாங்கி விற்கணும்னு கடை வச்சாரோ அந்த பொருளை வாங்கவும் இல்லை விற்கவும் இல்லை இவர் எவ்வளவு புத்திசாலிமோ நான் தான் கடை வச்சுட்டேனே கடை வச்சு எதுக்குறா கடை வச்ச இந்த சாமான வாங்கி விற்கத்தானே லாபம் பார்க்கத்தானே அந்த சாமானே இல்ல பிறகு எப்படி இது கடையா கடையா உனக்கு பேனா பென்சில் பேப்பர் ரப்பர் அந்த அந்த கள்ளத்துக்கு போடுற அந்த ட்ரே வாங்கியாச்சு அது அலசுற அந்த தட்டு வாங்கியாச்சு பாக்குற லென்ஸ் வாங்கியாச்சு கண்ணாடி வாங்கியாச்சு லைட் வாங்கியாச்சு எல்லாம் வாங்கியாச்சு ஆனா கல் இல்ல விருந்துக்கு சாப்பிட போறீங்க தட்டு வச்சாச்சு இலை வச்சாச்சு டம்ளர் வச்சாச்சு டேபிள் போட்டாச்சு உட்கார்ந்தாச்சு சோறு இல்ல எவ்வளவு பெரிய விருந்து எவ்வளவு பெரிய வியாபாரம் இப்பொழுது நாம் செய்கிற நல்லதங்கள் எல்லாம் அப்படித்தான் அந்த ஏகத்துவத்தை விட்டுட்டு நீங்க நல்லறோம் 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 போனீங்கன்னா மெயினா விட்டு பிடி என்னடா தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கேன்னு கிராமத்துல கேட்பாங்க அதே தான் ஆக எனவே நான் நம்முடைய வாழ்நாளில் ஒரு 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 முடிவு எடுத்துக்கணும் நானும் விசாரத்தை கடைபிடிக்கிறேன் குறைந்தபட்சம் எனக்கு எவ்வளவு எழுகிறதோ ஒரு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல கூட எதை எதையெல்லாமோ அனுப்புகிற பகிர்ந்து கொள்கிறனாம் இந்த ஏகத்துவ கோட்பாட்டை அனுப்புவதில் அதை தேர்ந்தெடுத்து அந்த வசனங்களை தேர்வு செய்து அந்த செய்தியை தேர்வு செய்து அதை டெக்ஸ்ட் பண்ணி அதை எத்தனை பேருக்கு அனுப்பி இருக்கிற யோசிங்க பல பேருக்கு ஒரு மனத்தில இதெல்லாம் சொல்லக்கூடாது சொன்னா பிசினஸ் கெட்டு போயிடும் சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிரும் சொன்னா தப்பா வச்சுக்குவாங்க எத்தனை பேர் சொல்ல பண்ணாமல் தப்பா நினைக்கிறாரு தெரியுமா இத்தனை வருஷம் எனக்கு இத்தனை இவங்க எல்லாம் ஃப்ரெண்டு சொல்லவே இல்லையே எங்களுக்கு இப்படி ஒரு செய்தி இருக்கவே தெரியாத அந்த மக்கள்லாம் நாளை மறுமையில் உங்களுக்கு எதிராக புகார் செய்ய மாட்டார்களா எவ்வளவு என் நண்பனா இருந்தா என் பெருவுல இருந்தான் என் பக்கத்து வீட்டுதாரனா இருந்தா நீ ஒன்னத்தான் மனதும் ஒரு நாள் கூட எனக்கு சொன்னதில்லை என்று உங்களுக்கு எதிராக ஒரு புகார் பட்டியல் அல்லாவின் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்டால் அந்த புகாருக்கு உங்களிடத்தில் பதில் என்ன முஸ்லீம்னு சொல்றோம் இன்னைக்கு முஸ்லீம் சொல்றதே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒரு பெருமிதம் அது இஸ்லாமிய நாடுகளுக்கு போனா சொல்ல வேண்டிய தேவையே இல்லை மக்கா மதினா அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ள போனா திரும்ப பக்கம் கூட முஸ்லீம் தான் சில பேருக்கு பெரும் மகிழ்ச்சி எங்க பார்த்தாலும் முஸ்லீமை தவிர யாருமே இல்லை வேற யாரும் இந்த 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 பூமிக்குள்ள என்ட்ரி ஆக முடியாது எங்கு பார்த்தாலும் சலாம் எங்கு பார்த்தாலும் அமைதி எங்கு பார்த்தாலும் முஸ்லீம் முஸ்லீம் என்பதே அத்தனை பெரிய மகிழ்ச்சி உண்மைய மகிழ்ச்சி தான் அல்லாஹும் அதை கொண்டாடுகிறான் முஸ்லீம் என்கிற சொல்ல ஆகச்சிருந்த அற்புதமான ஒரு சொல் அந்த சொல்ல பத்தி அல்லா சொல்வது சொன்ன முஸ்லிமேன் அல்லாதான் அவனுக்கு முஸ்லீம்னு பேர் வச்சிருக்கான் அல்லாதே வச்ச பேர் நம்ம நம்ம அத்தா அம்மா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வச்சுக்கிட்ட பேர் இருக்கு ஆனா அல்லாஹ் கிரேடா கொடுத்த பேர் என்ன முஸ்லிம் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு பேர் வச்சதா சொல்றான் ஒவ்வொரு நபினாலையும் இபராகிமுளே சொன்னா யா கூபுரேஷான் தன்னுடைய மரண நேரத்தில் தம் பிள்ளைகளுக்கு சொன்ன செய்தியை குரான் சொல்லுங்க ஓ சாரிஹா இபராயிம் வணிக யா யா வணியை இன்னல்ல சபா அஹமுதீன் பலா தமூத்துண்ணை இல்லா வந்தும் முஸ்லிமு மௌத்தா போடுறத பிள்ளைங்கள கூட்டு வச்சு சொன்னாங்க எல்லாம் அவங்களை இந்த மார்க்கத்துல தேர்ந்தெடுத்து தான் நீங்க முஸ்லீம்களாவே தவிர மௌத்த ஆயிராதிய முஸ்லீமாவே இருக்கணும் அவ்வளவு பேசுது குரான் சகலந்து முஸ்லீமும் முஸ்லீம்களாக இருக்க நாட்டு இதா மரியலா ஜெவனாலிசனும் எவ்வொரு உபதேசத்திலும் உரையிலையும் அவங்க வாழ்நாளர் நிகழ்ச்சில எல்லா உரையிலேயும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க ஏன் அய்யோ அல்லது ராமனுத்த குண்டாக ஹக்கத்து வலா தமு இல்லா வந்து முஸ்லீமும் இறை நம்பிக்கையாளர்களே அல்லாகவே அஞ்சவேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள் முஸ்லிம்களாகவே தவிர வர்ணித்து விடாதீர்கள் மௌத்தா பவு முஸ்லீமார்கள் அப்ப இந்த முஸ்லீம்கள் எவ்வளவு உயர்வானது நாமும் பெருமை கொடுக்குறோம் அல்லாவும் அதை உயர்வானது என்கிறான் நபிகளாரும் அதை உபதித்திருக்கிறார்கள் எல்லா நபிமார்களும் முஸ்லீம் என்கிற சொல்லுக்கு சொந்தம் கொண்டாடி இருக்கார்கள் ஆனால் அவ்வளவு முஸ்லிமில் முஸ்லீம்களின் ஆடே முதலானவன் என்று சொன்னதாக குரான் சொல்கிறது அப்படிப்பட்ட ஆகச் சிறந்த முஸ்லிம் என்கிற சொல் எப்பொழுது புனிதம் பெறுகிறது உயர்வு பெறுகிறது அழகு வருகிறது தெரியுமா முஸ்லிம் என்று சொல்லுகிற இடமெல்லாம் அழகானது இல்லையோ

இஸ்லாத்தின் பால் அழைத்து அல்லாவின் பால் அழைத்து சத்தியத்தின் பால் அழைத்து உண்மையின் பால் அழைத்து நான் முஸ்லீம் இதை செஞ்சுட்டு அதை சொல்லு வெறுமன முஸ்லீம்னா இது அழகு இல்லை இது உயர்வு இல்லை இது சிறப்பு இல்லை எப்ப சிறப்பு பெறுகிறது நீனும் இந்த பக்கம் வாடு சொல்லி யாரெல்லாம் தப்பு இருக்காங்களோ அவங்க எல்லாம் இங்க கூப்பிட்டு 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 அதோட சேர்த்து நீனும் இங்க முஸ்லீம் ஆகி நானும் முஸ்லீம் தான் சொன்னா முஸ்லீம் கிரேடு நீ சொல்ற இந்த முஸ்லீம் உயர்வு அதை செய்யாம சொன்னா ஒரு சிறப்பும் இல்லப்பா இப்படி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதன் அவசியம் குறித்து ஏராளம் ஏராளமான செய்திகளை பல்வேறு கோணங்களில் வலியுறுத்துகிறான் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அதன் தன்மையை உணர்ந்து விளங்கி நம் வாழ்வில் நம்மால் வாழ் அளவிற்கு ஏதோ ஒரு வகையில் சிந்தித்து ஒரு சின்ன பங்களிப்பையாவது அதற்காக நாம் செலவிட வேண்டும் அல்லாஹ் ரபுல்லா ஆலிமேன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியிருவனாக